Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன recipe பார்க்க போகிறோன்னா, செட்டிநாடு நண்டு கிரேவி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது என்னுடைய ஸ்டைல், வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மூணு ஆனியன் எடுத்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் டொமேட்டோ எடுத்து அதையும் இந்த மாதிரி நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு லார்ஜ் டொமேட்டோ இருந்தால் ஒரு டொமேட்டோ போதும். ஒரு மூணு சில்லி எடுத்து அதையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய recipe க்கு டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய மசாலா பொருட்கள்லாம் என்னதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்சியில் ஃபைனாக பவுடராக்கி எடுத்துக்கோங்க. இந்த பவுட்ரு தான் நம்மளுடைய recipe க்கு டேஸ்ட்டு கொடுக்குறது. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாய் எடுத்து அதில் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. ஆனியன் வசக்கும் போதே நம்ம உப்பை சேர்த்துடலாம். ஏன்னா ஆனியன் வந்து சீக்கிரமாக வசங்கிரும். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்த சில்லியையும் சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. ஆனியன் இந்த அளவுக்கு கோல்டு கலர் ஆகிற வரைக்கும் நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. பண்ணி வச்சுருந்த டொமேட்டோவும் இதில் ஆட் பண்ணி நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. டொமேட்டோவை நம்ம ஆனியன் வசங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம ஆட் பண்ணணும். டொமேட்டோ நல்லா வசங்கினதும் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவும் இதில் சேர்த்து நல்லா வசக்கி விட்டுக்கோங்க. நம்ம மசாலா ரெடி பண்ண மிக்சி ஜார்லேயே கா கப் தண்ணி சேர்த்து அதை நம்மளுடைய மசாலாவில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளோட நண்டு கிரேவி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி அரை கிலோ போல் நண்டு எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அந்த நண்டை நம்ம இப்போ மசாலாவில் ஆட் பண்ணலாம். இந்த நண்டு கிரேவி சப்பாத்தி, பரோட்டா இது எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இந்த recipe யை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நண்டு வேகிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா வேக விடுங்க.
எனக்கு இந்த கிரேவி செய்கிறதுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் தான் ஆச்சு. நண்டு ஓவர் குக்கும் ஆகிடக்கூடாது, இல்லைன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். இதில் நம்ம ஒரு ஸ்பூன் போல் டொமேட்டோ கெச்சப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டொமேட்டோ கெச்சப் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூடி போட்டு மூடி நண்டை வேக விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க நம்மளுடைய கிரேவியை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருங்க. நம்மளுடைய recipe இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலி இதில் கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துடலாம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.